நம்பிக்கையின் வழியாக பெற்றுக்கொண்ட ஆவியானவரே நமது அச்சாரம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நம்பிக்கையின் வழியாய் பெற்றுக்கொண்ட ஆவியானவரே நமது அச்சாரம். ஆம், ரோமர் 8:9 வாசிக்கிறோம், கிறிஸ்துவின் ஆவியை ஒருவன் பெறாவிடில் அவன் கிறிஸ்தவனே அல்ல, ஏனெனில் ஆவியானவரே நமது அச்சாரம். ரோமர் 8:13-14 வாசிக்கிறோம். தொடர்ந்து பரிசுத்த ஆவியானவரால் யாரை இயக்கப்படுகிறார்களோ அவர்கள்தான் கடவுளுடைய மக்கள், ஏனெனில் ஆவியானவரே நம்ம அச்சாரம். மட்டுமல்ல பிரியமானவர்களே, கலாத்தியர் 4:6 கூட நாம் இணைந்து வாசிக்கின்ற பொழுது பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட நாம், பரிசுத்த ஆவியானவர் நாமெல்லாம் பிள்ளைகள் என்று சான்று பெறுகிறார். ஏனெனில் ஆவியானவரே நம் அச்சாரம். மட்டுமல்ல, கடவுளை அப்பா தந்தாய் என்று அழைக்கின்ற புத்திர சுவீகார உரிமையை கொடுப்பவர் பரிசுத்த ஆவியானவர். எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுள் நமக்குள் தங்கி வாழும்படியாக, கடவுளுடைய ஆவியான நமக்குள் தங்கி வாழ்ந்து நம்மை வழிநடத்தும்படியாக 1 கொரிந்தியர் 3:16-17 வாசிப்பது போல ஆவியானவரே நம்முடைய உடலை ஆலயமாய் மாற்றுகிறார். இதன் வழியாக ஆவியானவர் இல்லாமல் எதுவும் இல்லை. ஆகவே ஆவியானவரே நம் அச்சாரம். நம்பிக்கையின் வழியாய் பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவரே நம் வாழ்வின் அச்சாரமாய் இருக்கிறார். அத்தகைய வாழ்வு நமக்குள் நிலைத்திருக்க நாம் தொடர்ந்து பிரியமானவரே நம்பிக்கையின் வழியாக இதை ஆவியானவரை பெற்றுக்கொண்டு இந்த அனுபவத்தை வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.